தொல்லியல் துறையால் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச இந்த கோயில் 3000 வருடம் பழமையான குழியம்மாள் சோழிங்கநல்லேஸ்வரர் கோயில். கோவை மாவட்டம் அன்னூர்லேருந்து ஓதிமலை போகிற வழியிலைங்க கரியாக்கவுண்டனூருங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு விருச்சிக ராசிக்காரங்களும் விருச்சிக லக்னக்காரங்களும் போயிட்டு வந்தால் சிறப்பாக இருக்குன்னு அவங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைவேறுறதா சொல்கிறாங்க. இந்த கோயில் கல்வெட்டில் 3000 வருடம் பழமையான கோயிலுங்கிறதுக்கு உண்டான வட்ட எழுத்துக்கள் இருக்கிறதா தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றி இருக்கிற சில மரங்களில் புல்லுருவிகள் அதிகமாக காணப்படுகிறது. அது சித்தர்கள் நடமாட்டம் இருக்கிறதாகவும் கோயில் அர்ச்சகர் சொல்கிறாரு. 7 வருடமாக அங்கே பூஜை செய்து வருகிறார். இந்த சிவன் கோயில் மிகவும் விசேஷமான கோயில். விருச்சக தேள், அந்த விருச்சக தேளுடைய வடிவம் வந்து சிவலிங்கத்தில் இருக்குது. இன்னும் இந்த கோயிலுடைய மர்மங்கள் பயங்கரமாக இருக்குது. அந்த கோயில் வந்து ஒரு பாறை மலை மேலே தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அங்கே இன்னும் பாறைகள் இருக்குது. இன்னும் அதை தோண்டி ஆராய்ச்சி செய்தால் அடியில் இன்னும் நிறைய சிலைகள் கிடைக்கலாம்.
புளிய மரத்தில் இருக்கிறது வந்து
அங்கே வந்து
மாந்திரிகத்துக்கு தான் இருக்கு. ஆமாம், அது உண்மைதான்.
வேல் உடைய வீரன் ஒருத்தன் இருக்கிறான். அந்த சிலையெல்லாமே அங்கே இருக்குது. ஒரு 3 சிலைகள் பழமையான சிலைகள். பைரவருடைய சிலை வந்து இடுப்பு பகுதியிலிருந்து மட்டுமே கிடைக்கப்பெற்று உள்ளது. அப்படியே இருந்திருக்குது. அதை அப்படியே பூஜையில் வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சோழிங்கேஸ்வரர் அபிஷேகம் பண்ணும்போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அம்பாள் தாய் இருக்காங்க, குழி அம்பாள். இதுக்கு பேர் முன்னொரு காலத்தில் குழிமங்கலன்னு ஒரு பேர் இருந்திருக்குது. இங்கே வந்து வேண்டிக்கிறவங்களுடைய சிறப்பு பார்த்திங்கன்னா, ராகு காலத்தில் வேண்டுனா கல்யாணம் ஆகுது. 3 பிரதோஷத்துக்கு வந்துட்டு போனாலே அற்புதங்கள் நடக்கிறதாக அர்ச்சகர் சொல்கிறாங்க. பழமையான அங்கே வாழ்ந்து வந்த ஒரு பாட்டி மாதிரி 75 வயது பாட்டிமா சொல்கிறாங்க அவங்களுடைய அனுபவங்களை. இது வந்து முன்னொரு காலத்தில் ஒரு 50 வருஷ காலத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குதுன்னா, ஒரு கள்ளி முள் இருக்கு இல்லையா, சப்பாத்தி கல் முள் மாதிரி பூரா முள்ளுக்குள்ளே தான் இருக்குது. வேலிக்குள்ளே தான் இவர் வந்து இருந்திருக்கிறாரு. பராமரிப்பு இல்லை, ஒரு பூஜை இல்லை. அங்கே வேலி மேலே நின்றுட்டு பயந்துட்டு எல்லாம் அங்கேயே கும்பிட்டு போயிடுவாங்களாம். இன்னொரு பக்தரோட நேரடியாக அவர் பார்த்துருக்காரு. இப்போது பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் ஒரு கருணாகம் குடியிருந்திருக்குது.
சமீபத்தில் ஒரு பக்தர்
வந்து பார்க்கும்போது சிவன் மேலே ஒரு கருணாக பாம்பு படுத்திருந்ததாக பார்த்து பயந்து ஓடி இருக்காரு. விருச்சகத்துக்கு பூஜை பண்ணி பிரதோஷத்து அன்னைக்கு அடுத்த நாள் தேள் வந்திருக்குது, கருந்தேள். அதனால் இங்கே சக்தி அதிகமாக இருக்குது. நம்பி வேண்டுறவங்களுக்கு எல்லாம் நடக்குதுன்னு அந்த ஊர் பக்தர்களும் அர்ச்சகர்களும் சொல்கிறாங்க.
எல்லாரும் வந்து பயனடைய வேண்டும். பொதுவாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அதிகமாக வைப்ரேஷன் இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லோரும் வந்து பயனடையுங்க.